செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, பொது காலத்தின் இருபத்தி ஐந்தாம் வாரம் வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
சபை உரையாளர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இரண்டிலிருந்து பதினொன்று முடிய. வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபை உரையாளர். வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண். மனிதர் தம் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு உழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் உழைப்பினால் பெறும் பயன் என்ன? ஒரு தலைமுறை மறைகின்றது, மறு தலைமுறை தோன்றுகின்றது. உலகமோ மாறாது என்றும் நிலைத்திருக்கின்றது. ஞாயிறு தோன்றுகின்றது, ஞாயிறும் மறைகின்றது. பிறகு தன் இடத்திற்கு விரைந்து சென்று மீண்டும் தோன்றுகின்றது. தெற்கு நோக்கி காற்று வீசுகின்றது, பிறகு வடக்கு நோக்கி திரும்புகின்றது. இப்படி சுழன்று சுழன்று வீசி தன் இடத்திற்கு திரும்புகின்றது. எல்லா ஆறுகளும் ஓடி கடலோடு கலக்கின்றன. எனினும் அவை ஒருபோதும் கடலை நிரப்புவதில்லை. மீண்டும் ஓடுவதற்காக உற்பத்தியான இடத்திற்கே திரும்புகின்றன. அனைத்தும் சலிப்பையே தருகின்றன. அதை சொற்களால் எடுத்துரைக்க இயலாது. எவ்வளவு பார்த்தாலும் கண்ணின் ஆவல் தீர்வதில்லை. எவ்வளவு கேட்டாலும் காதின் வேட்கை தணிவதில்லை. முன்பு இருந்ததே பின்பும் இருக்கும். முன்பு நிகழ்ந்ததே பிறகும் நிகழும். புதியது என்று உலகில் எதுவுமே இல்லை. ஏதேனும் ஒன்றை பற்றி இதோ இது புதியது என்று சொல்லக்கூடுமா? இல்லை, அது ஏற்கனவே நமது காலத்திற்கு முன்பே பல்லாயிரம் ஆண்டுகளாக இருப்பதாயிற்றே. முற்காலத்தவரை பற்றிய நினைவு இப்போது யாருக்கும் இல்லை. அவ்வாறே வரும் காலத்தவருக்கும் தமக்கு முந்திய காலத்தவரை பற்றிய நினைவு இருக்கப் போவதில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, திருவசனங்கள் ஏழு தொடங்கி ஒன்பது முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர், இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றார்கள்.
வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கின்றார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ? இவரை பற்றியெல்லாம் கேள்வியுற்றிருக்கின்றேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, நாம் வாழும் இந்த உலகமானது நிலையானவை மற்றும் நிலையற்றவை, the permanent and the impermanent ஆகியவற்றின் தொகுப்பு ஆகும். வெளிப்படையாக நம் கண்களுக்கு தெரியும் அனைத்துமே நிலையற்றவையே. ஒரே நாளில் தோன்றி மறைகின்ற மலர் முதல் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்பு மறைய இருக்கின்ற இந்த பூமி வரை இவ்வுலகில் உள்ள அனைத்துமே நிலையற்றவையே. பணம், புகழ், அங்கீகாரம், உறவுகள் முதலியவை அனைத்துமே நிலையற்றவைகளே. இந்த நிலையற்ற அனைத்தையும் இயக்கும் சக்தியாக இருக்கின்ற கடவுள் மட்டுமே நிலையானவர். மேற்கண்டவை நிலையற்றவையாக இருப்பது பிரச்சனை அல்ல. மானுட வாழ்வின் பிரச்சனை எப்பொழுது ஆரம்பிக்கின்றது என்றால், நிலையற்றவைகளை நிலையானவைகளாக நினைத்து அவற்றை பற்றி பிடிக்கும் போதுதான். செல்வமும் வசதியும் புகழும் அங்கீகாரமும் நிலையற்றவை என்பதை உணர்ந்து அவை வருகின்ற பொழுது தங்களை உயர்வாக நினைக்காமலும், அவை தங்களை விட்டு போகின்ற பொழுது தங்களை குறைத்து மதிப்பிடாமலும் சமநிலையோடு இருக்கும் நபர்களே மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றனர். துரதிருஷ்டவசமாக நம்மிற் பலர் அப்படி இருப்பதில்லை என்பது ஒரு கசப்பான உண்மை. மேற்கண்டவை நம் வாழ்வை விட்டு போகின்ற பொழுது நம் உழைப்பையும் முயற்சிகளையும் விரயமாக்கிவிட்டதாக நினைக்கின்றோம். வாழ்க்கையே முற்றிலும் வீணானதாக மாறிவிட்டது என்று புலம்ப ஆரம்பிக்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்தில் சபை உரையாளர், புத்தகத்தின் ஆசிரியர் இப்படிப்பட்ட மனிதர்களது உணர்வுகளை அழகுற படம் பிடித்து காட்டுகிறார். வீண், முற்றிலும் வீண், எல்லாம் வீணே என்கின்றார். விவிலிய ஆசிரியரது வார்த்தைகளை இவ்வுலகில் உள்ள அனைத்தும் தம்மிலே வீணானவை, அர்த்தமற்றவை என்று பொருள் கொண்டுவிடக்கூடாது. அப்படி பொருள் கொண்டோம் என்றால் அனைத்தையும் படைத்து நல்லதென கடவுள் கண்டதாக விவிலியம் சொல்வது அர்த்தமற்றதாகிவிடும். மேலும் இந்த உலகின் மட்டிலான நமது பார்வையும் எதிர்மறையானதாக மாறிவிடும். மாறாக நம்மை சுற்றி உள்ளவர்களின் அல்லது நம்மை சுற்றி உள்ளவற்றின் மட்டில் சரியான பார்வையையும் அணுகுமுறையையும் நாம் கொள்ளாத போதுதான் அவை வீணானதாக தோன்ற ஆரம்பிக்கின்றன என்ற சரியான பார்வையை பெற்றுச் செல்ல நாம் அழை அழைக்கப்படுகின்றோம்.
ராமகிருஷ்ண பரமஹம்சரின் கதை இது. ஒரு முறை ஒரு துறவி தன்னுடைய சீடர்களுக்கு உரையாற்றிக் கொண்டிருந்த பொழுது இவ்வாறு சொன்னார். உலக பற்றுக்களும் பாசங்களும் நிரந்தரமானவை அல்ல. எனவே அவற்றை தேடுவதோடு நின்று விடாமல் நிரந்தரமான கடவுளையும் தேடுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியே போய்க் கொண்டிருந்த ஒரு மனிதன் துறவியை பார்த்து, என் மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் அனைவருமே என்னை மிகுதியாக அன்பு செய்கின்றனர். நான் இல்லாமல் அவர்கள் இல்லை. இப்படிப்பட்ட அன்பை நிரந்தரமற்றது என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டான். அதற்கு அந்த துறவி, நாளை நீ உன் வீட்டில் இறந்து விட்டவன் போல நடி, பின் நடப்பதை நீ பார் என்று சொன்னார். மறுநாள் துறவி கூறியபடியே அம்மனிதன் செத்தது போல நடித்தான். உடனே அவனுடைய மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் சுற்றி நின்று அழுதனர். சிறிது நேரம் கழித்து துறவி தற்செயலாக வருவது போல வந்து என்ன விஷயம் என்று கேட்டார். உடனே மனைவி, நன்றாக இருந்தவர் திடீரென்று இறந்து விட்டார் என்று கூற துறவி, ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நீங்கள் இம்மனிதனை ஆழமாக அன்பு செய்கிறீர்கள் என்பதை புரிந்து கொண்டேன். இம்மனிதனை மீண்டும் உயிரோடு கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு சிக்கல். உங்களில் யாராவது இவருக்கு பதிலாக சாக தயாராக இருந்தால் மட்டுமே இவரை உயிரோடு என்னால் மீட்க முடியும் என்றார். அவர் அப்படி சொன்னவுடன் அழுது கொண்டிருந்தவர்கள் படார் என்று அழுகையை நிறுத்தினார்கள். சிறிது நேர அமைதிக்கு பிறகு அம்மனிதனின் தாய், இது ஒரு பெரிய குடும்பம், நான் இறந்து போய்விட்டால் இந்த குடும்பத்தை பராமரிக்க ஆள் இருக்காது, எனவே நான் முன்வர முடியாது என்று நழுவினார். இப்படி ஒவ்வொருவராக நழுவினர். இறுதியில் அவரது மனைவி, எனக்கு இரண்டு குழந்தைகள் உண்டு, அவர்களை பராமரித்து ஆளாக்க வேண்டியது என் கடமை. மனிதர்கள் என்றால் எப்பொழுதாவது சாகத்தானே வேண்டும். எனவே அவரை உயிர்ப்பிக்க வேண்டிய அவசியமில்லை, அவர் இல்லாமலேயே நாங்கள் வாழ முடியும் என்றாராம். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டிருந்த மனிதன் எழுந்து நின்று, மனித பாசத்தின் நிரந்தரமற்ற தன்மையை புரிந்து கொண்டேன் என்றானாம். நிரந்தரமற்றவை அனைத்தையும் விட்டுவிட்டு ஓட வேண்டும் என்பது அல்ல நமக்கு கொடுக்கப்படுகின்ற செய்தி. மாறாக இவ்வுலகின் நிரந்தரமற்ற தன்மையை புரிந்து கொண்டு வாழ்வில் நடப்பவற்றை திறந்த மனதோடு எதிர்கொண்டாலே, ஏற்றுக்கொண்டாலே வாழ்வின் மகிழ்ச்சி நம் வசமாகிவிடும். ஜெபம். இறைவா, நிலையற்ற உலகை நிலையென நினைத்து நிம்மதி இழந்து நிம்மதி இழந்து தவிக்கும் எமக்கு வாழ்வை சரியாக புரிந்து கொள்ள உள்ளொளிதாரும். ஆமேன்.
வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது, மண்ணில் வாழும் வாழ்க்கை நீடித்திராது. வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது, மண்ணில் வாழும் வாழ்க்கை நீடித்திராது. வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு தந்த அனுபவத்தை மறந்திடாது. வாழப்போகும் வாழ்வை வாழ்ந்திடு ஓ மனிதனே. வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது, மண்ணில் வாழும் வாழ்க்கை நீடித்திராது. வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது. மண்ணிலே ஆசை மிகுந்து நீ மனம் போல் வளைத்ததென்ன? பொன்னிலே மனதை இழந்து அதை சேர்த்து குவித்ததென்ன? மண்ணிலே ஆசை மிகுந்து நீ மனம் போல் வளைத்ததென்ன? பொன்னிலே மனதை இழந்து அதை சேர்த்து குவித்ததென்ன? கண்ணிலே மோகம் வந்து சதை போதை அடைந்ததென்ன? இத்தனை இருந்தும் நீயும் மனதில் அமைதி இழந்ததென்ன? மனிதனே ஓ மனிதனே, மனிதனே ஓ மனிதனே, நிலையில்லாத உலகிலே நிலையில்லாத சுகத்திலே அலையும் உனது மனதிலே உறுதி வேணும் அதனிலே. இனி உனது வாழ்க்கை சிறிது காலமே, அதை வாழும் முறையில் வாழ வேணுமே. இனி உனது வாழ்க்கை சிறிது காலமே, அதை வாழும் முறையில் வாழ வேணுமே. வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது, மண்ணில் வாழும் வாழ்க்கை நீடித்திராது. வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது.
சொந்தம் பந்தம் எல்லாம் நீ நிரந்தரம்தான் என்று அந்தம் ஆதியான அந்த இறைவனையே மறந்து. சொந்தம் பந்தம் எல்லாம் நீ நிரந்தரம்தான் என்று அந்தம் ஆதியான அந்த இறைவனையே மறந்து. துன்பம் வந்த வேளை உன்னை அவர்கள் பிரிந்து என்பும் உருகச் செய்த அந்த காலம் தன்னை நினைந்து. மனிதனே ஓ மனிதனே, மனிதனே ஓ மனிதனே, நிலையில்லாத உலகிலே நிலையில்லாத உறவிலே திளைக்கும் உனது மனதிலே தெளிவு வேணும் அதனிலே. இறை உறவினிலே வளர்ந்து நீயுமே வாழ்வில் உறவுகளை காண வேணுமே. இறை உறவினிலே வளர்ந்து நீயுமே வாழ்வில் உறவுகளை காண வேணுமே. வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது, மண்ணில் வாழும் வாழ்க்கை நீடித்திராது. வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது, மண்ணில் வாழும் வாழ்க்கை நீடித்திராது. வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு தந்த அனுபவத்தை மறந்திடாது. வாழப்போகும் வாழ்வை வாழ்ந்திடு ஓ மனிதனே. வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது, மண்ணில் வாழும் வாழ்க்கை நீடித்திராது. வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வராது.